ஏங்க ங்க ங்க ங்க.
ஆமாங்க, நீங்க tea stall, hotel, office, restaurant எது நடத்தினாலும் சரி, உங்களுக்காக மிகச்சிறந்த முறையில நம்ம வீகான் enterprises coffee tea machine, premix and tea coffee powder sale பண்றாங்க. உங்களுக்கு ரொம்ப சுலபமான முறையில உங்க வேலையை குறைக்கவும் இந்த மெஷின் உங்களுக்கு ரொம்பவே உதவுங்க. இந்த மெஷின்ல என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னா, filter coffee tea machine, premix type coffee tea machine, semi automatic boiler type coffee tea machine எல்லாமே இருக்குங்க. நீங்க உங்களுக்கு என்ன டைப் தேவையோ அந்த டைப் வாங்கிக்கலாம். நீங்க இந்த மிஷினை ரெண்டல்லையும் வாங்கிக்கலாம். பர் டே ரெண்டல், மந்த்லி ரெண்டலுக்கும் இவங்க கொடுக்கறாங்க. முக்கியமா சேல்ஸ் அண்ட் சர்வீஸும் இவங்களே ரொம்ப பெஸ்டா பண்ணி கொடுக்கறாங்க. நீங்க செய்ய வேண்டியது ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் மட்டும்தான். மத்தது எல்லாமே நம்ம வீகான் என்டர்பிரைசஸ் பார்த்துப்பாங்க. நீங்க நேர்ல விசிட் பண்ணணும்.